ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் துபாயிலேருந்து ஃபைசல் பேசுகிறேன். எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி வந்து ஞாயிற்றுக்கிழமை வீக்கெண்டு நம்மளுக்கு. இன்றைக்கி தான் நம்ம வெளியில் போக போகிறோம் ரொம்ப நாளைக்கு அப்புறம். தெரியல, இப்போ தான் கிளம்புறேன். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா மூன்றரை மணி ஆகிடுச்சி. வாங்க எங்கே போகிறோன்னு பார்த்துக்கிட்டே போவோம். அதுக்கு முன்னாடி நம்ம ஃப்ரெண்டு இருக்கார், அவரையும் பிக்கப் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம கிளம்பிடுவோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்க்குறவங்க வந்து அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. அந்த சைடில் உள்ள பெல் பட்டனை அழுத்தி விட்ருங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வந்து நிற்கும். இப்போ அப்படியே மிஸ் பண்ணாமல் பார்த்துக்கிட்டே வாங்க. அதே போல் நம்ம சேனலுக்கு நிறைய பேர் புதுசாக வந்திருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க, போய் பழைய வீடியோலாம் பாருங்கள். இப்போ இன்றைக்கி நம்ம ஒரு லாங் ட்ரைவ் போகலான்னு தான் இருக்குது ஒரு பிளானு. வாங்க அப்படியே போவோம். இங்கே ரெண்டு இடம் சூஸ் பண்ணி வச்சுருக்கேன். போகிற வழியில் எங்கே டிராஃபிக் கம்மியாக இருக்கோ நம்ம அங்கே போயிடுவோம். மிஸ் பண்ணாமல் பார்த்துக்கிட்டே வாங்க. திப்பா போகலான்னு ஒரு பிளான் இருக்குது. அப்படி இல்லைன்னா உம்மல் கோயின் லாஸ்ட்டில் ஒரு இடம் இருக்குது, ராசல் கைமா, அந்த இடத்துக்கு போகலான்னு இருக்கேன். அப்படியே வாங்க எங்கே போகிறோம்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஒரு வாட்டர் பாட்டிலு டீலாம் வாங்கிட்டு இங்கேருந்து கிளம்பிடுவோம். ரெண்டா அவுட்ரு போனால் கடை இருக்காது, ரேட்லாம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதனால் வந்து நம்ம போக்கில் தண்ணி வாங்கிட்டு போய்டுவோம். இப்போ திப்பாங்கிற ஒரு பார்க் இருக்குது. அந்த இடம் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். கடைசியாக வந்து நான் பெருநாப்ப போயிருப்பேன், நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. ஆனால் உள்ளே போக முடியல, ஏன்டா உள்ளே ஃபுல்லாக டிராஃபிக்கு. அதுக்கப்புறம் சரி இப்போ தான் டைம் கரெக்டாக அமைஞ்சிருக்கு, வாங்க போய் பார்ப்போம். நம்ம டீ வாங்கியாச்சு, அப்படியே ஒரு தண்ணி பாட்டிலும் வாங்கி போட்டாச்சு. இப்போ போகிற வழியில் பார்த்தீங்கன்னா நம்ம இறங்கியாச்சு. ஒரு சின்ன பிரேக்கு, அப்படியே தண்ணி ஏதாவது வாங்கிட்டு போகலான்ட்டு வாங்கின தண்ணிலாம் சரியாக போயிடுச்சு. இங்கே ஒரு கடை இருந்துச்சு, போன வாட்டி வரக்குள்ளே பார்த்தேன். இப்போ அந்த கடை இல்லை. அதோட திரும்பி நம்ம கிளம்பியாவது. வாங்க உள்ளே போய் பார்ப்போம் வேறு எங்கேயா கடை இருக்கான்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம போயிட்டுருக்கோம். ரெண்டு பக்கமாக மலை, நடுவில் ரோடு. இது அழகான ஒரு சின்ன கிராமம் மாதிரி வரோம். இங்கே ஒரு நம்ம ஒரு கடையை கண்டுபிடிச்சாச்சு. அப்படியே போய் இன்னொரு டீ திரும்பியும் வாங்கிக்கிட்டு நம்ம இங்கேருந்து கிளம்புறோம். நம்ம அந்த மலை அடி வாரத்தை நெருங்கியாச்சு. இன்னும் கொஞ்சம் தொலை தான் போயிட்டே இருந்தால் வந்துடும். பழைய காலத்தில் எப்படி இந்த ஊர் இருந்துச்சோ அதே மாதிரியே வச்சு மெயின்டைன் பண்ணிக்கிட்டு வராங்க. நம்ம ஊரில் பார்க்குற மாதிரி லைட்டு மரம் அதே போல் எல்லாமே இங்கே இருந்துச்சு. கிளைமேட்டு பார்த்திங்கன்னா இங்கே வெயில்லாம் வந்து ரொம்ப அவ்வளோக்கு தெரியல, நல்லா இருக்குது கிளைமேட்டு.
நம்ம அந்த ஊருக்கு என்ட்ரு ஆயாச்சு. வீடெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த மலைக்கும் அதுக்கும் பார்க்குறதுக்கு. பேர்ச்சம்பழ தோட்டம். உள்ளே போய் நம்ம வண்டியை போட்டு அப்படியே மேலே இறங்கி பார்க்கலாம். இந்த இது சர்வீஸ் ரோட்டில் உள்ளே வந்து பார்க்கிங் போயிடும். இப்போ நம்ம வந்ததுனால பார்க்கிங் கிடைக்கிது. தண்ணி ஊற்றுது பாருங்கள் மேலேருந்து. அப்படியே நம்ம உள்ளே போய் பார்க்கலாம். இதான் வந்து டிக்கெட் கவுண்ட்ரு. பார்த்தீங்கன்னா அஞ்சு திரம்ஸ் ஒரு ஆளுக்கு, ரெண்டு பேருக்கு பத்து திரம்ஸு. அப்படியே மேலே நம்ம நடந்து போயிட்டே இருந்தால் டாப் ஹில்ஸ் மேலே போயிடலாம். நைட் ஆகிடுச்சுன்னா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா லைட்டு போட்டுருவாங்க, சூப்பராக இருக்கும். இங்கே போர்டு போட்டிருக்காங்க. காலையில் ஆறு மணிக்கெலாம் ஓப்பன் ஆகிடும், நைட்டு பன்னெண்டு மணி வரலாம். வாங்க அப்படியே நம்ம உள்ளே போய் பார்ப்போம். ஒரு ஒரு இடமும். ஒரு ரெஸ்டாரண்ட் மட்டும் தனியாக வச்சுருக்காங்க. அது வந்து லெபனான்ஸ் ஃபுட்லாம் அங்கே இருக்குது, நம்ம ஃபுட்டு கிடையாது, இந்தியன்ஸ் கிடையாது. இந்த கட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா சும்மா இந்த கம்பி கூட கிடையாது, எல்லாம் இதுக்குன்னே செட் பண்ணுது. இதுக்கே நம்மளால வர முடியல. இங்கே பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இந்த இடம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூலிங்காக இருக்குது.
ஆமா, நான் உன்கிட்ட சொல்லலான்னு இருந்தேன். கீழேயே
இங்கே நல்லா இருக்குங்க. அங்கே கொஞ்சம் ஹீட்டாக இருந்துச்சு ரோடு கிட்ட, இங்கே கொஞ்சம் நல்லா
கொஞ்சம் கிரீனா பச்சை பச்சை கீழே இருந்துச்சு. அந்த ஹீட்டை வந்து அதை அப்சர்வ் பண்ணுச்சு.
சூப்பராக இருக்குது பாருங்க அந்த இடம். செம்ம கூலிங்காக இருக்குது இந்த இடம்.
எல்லாம் ஃபேமிலியோடு வந்திருக்காங்க. ஏன் கீழேயா? இது வந்து பிள்ளைங்க விளாட்ற இடம்.
May have water?
உள்ளே பார்த்தீங்கன்னா இங்கே வாஷ்ரூம் இருக்குது. நான் வாஷ்ரூம் போயிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம தொழுறதுக்குன்னு ஒரு இடம் வச்சுருக்காங்க. இதே போல் ரெண்டு மூணு இடம் வரிசலாக வச்சுருக்காங்க. இந்த ரோடை கிராஸ் பண்ணி இந்த இடம் தான் அது. தொழுவு நேரத்தில் ஃபுல்லாக கூட்டம் ஏறிடும். இன்னும் இருக்க இருக்க பார்த்தீங்கன்னா அடுத்த மாதமாக இன்னும் குளிர் இங்கே அதிகமாக இருக்கும். வின்டரில் பார்த்தீங்கன்னா இந்த இடம் வந்து ஸ்கேட்டிங் போகிற இடம். இந்த இடம்லாம் பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளது ஒரு பத்து பதினஞ்சு நாளில் இதெல்லாம் புதுசாக இப்போ ஆரம்பிச்சிடுவாங்க. இது அதுக்குள்ளே கிரவுண்டு தான் ஃபுல்லாக ரெடி ஆகிட்டுருக்கு இந்த இடம். லைட்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று எவ்வளோ பெருசில் இருக்குது, கயிறுலாம் கட்டி. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மலையிலேயே செஞ்சுருக்காங்க. அதாவது மலையை உடச்சி அழகாக ஒரு பார்க்கு மாதிரி செட் பண்ணி இந்த இடத்த அவ்வளோ சூப்பராக கொண்டு வந்துட்டாங்க கவர்மெண்ட்டில். கலர் கலராக பூலாம் நிறையா வச்சுருக்காங்க. இந்த புல்லுக்கும் நடுவில் பார்த்தீங்கன்னா உட்கார்றதுக்கெல்லாம் இடம் வச்சுருக்காங்க சூப்பராக. இன்னும் கொஞ்ச நேரத்தில் இங்கே வந்து லைட்டு போட்டுருவாங்க. லைட்டு போட்டிங்கன்னா பார்க்குறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருக்கும். சில்வர் ஃபால்ஸ் மாதிரி இருக்கும். அதுக்கு தான் இப்போ எல்லாம் வெயிட்டிங்கில் இருக்கு எல்லாம். கீழெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக லைட் செட் பண்ணி வச்சுருக்காங்க. அழகாக நடந்து போகிற இடத்துல.
ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா செட்டிங் தான் அந்த தண்ணிலாம். இதான் அந்த ரெஸ்டாரண்ட்டு. இங்கே ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருக்கும் ரேட்லாம். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா நான் ஏழு ஏழு மணி ஆகிடுச்சி. இதெல்லாம் நம்ம வண்டி எடுத்துகிட்டு கிளம்புறோம். பாஸ் பண்ணிவிடு. இப்போ ஒரு சின்ன பிரேக்கு, ஒரு டா சமோசாவும் டீயும் ஆர்டர் பண்ணியாச்சு.
ക്യാരറ്റ് ജ്യൂസ് പോലെ ചെറുത് പോല. അതിന്റെ കൂടെ ചെറിയൊരു ബനാന മിൽക്ക് ഷേക്ക് ഉണ്ട്. ഐസ് കുറവ്, ഷുഗർ കുറവ്.
என்ன எடுத்து எடுத்து
என்ன
ओके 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 भाई।
என்ன?
मैं मैं खाना खाने के लिए।
இதோட நான் வீடியோ முடிச்சிக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே போல் வரக்கூடிய நாடெலாம் வேறு வேறு இடத்துக்கு நான் போகிறேன். மிஸ் பண்ணாமல் பார்த்துக்கிட்டே வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. Okay, bye.